கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஒரு தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பதினோராவது வசனம். அப்பொழுது யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோடே கூட போனான். ஜனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனும் சேனாபதியுமாக வைத்தார்கள். யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். அல்லேலூயா. நம்ம அந்த யெப்தாவை குறித்து அதை நியாயாதிபதிகள் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்தில் நம்ம பார்க்குறோம். கீலேயாத்தியனான யெப்தா பலத்த பராக்கிரமசாலியாய் இருந்தான் அப்படின்னு சொல்லி. இப்பொழுது இந்த யெப்தா அந்த கீலேயாத்தின் அந்த குடிகளோடு கூட யுத்தத்துக்கு வந்த அந்த அம்மோனியர்களுக்கு விரோதமாய் அவன் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்படிப்பட்ட வேளையில்தான் தன்னை பகைத்த, தன்னை வெறுத்த, தன்னை துரத்தின அந்த கீலேயாத்தின் அந்த ஜனங்களுக்காக அவன் இப்போ யுத்தத்தில் முன்னால் நின்று அவன் யுத்தம் செய்யும்படி புறப்படுகிறான். அப்படி புறப்படும் போது தான் அவன் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே தன் காரியங்கள் எல்லாவற்றையும் அவன் சொல்லுகிறத பார்க்குறோம். பதினோராவது அதிகாரம் பதினோராவது வசனம் பிந்திய பாகத்தில் பார்க்குறோம். யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். அல்லேலூயா, ஆமேன். தான் ஒரு யுத்தத்துக்கு போகிறேன், ஆண்டவரே நீர் எனக்கு முன்பாக கடந்து செல்ல வேண்டும், நீர் எனக்காக யுத்தம் செய்ய வேண்டும், நீர் எனக்காக பெரிய ஜெயத்தை தர வேண்டும், நீரே எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன், உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரையே தனக்கு முன்பாக நிறுத்தி அங்கே அவன் மிஸ்பாவிலே தேவ சந்நிதியிலே தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவன் சொல்லிவிட்டு அவன் இந்த யுத்தத்துக்கு போகிறான். அந்த யுத்தத்திலே அவன் ஜெயம் எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் அந்த நாட்களிலும் ஒருவேளை நீங்கள் கூட அநேக காரியங்களை எதிர்கொள்ள வேண்டியவர்களாய் என்ன செய்வதென்று சொல்லி சோர்ந்து கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், தேவனுடைய சந்நிதியில் அந்த தேவ பிரசன்னத்தில் போய் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் இறக்கி வைத்து நாம் ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளே கடந்து வரும்படி தான் தேவன் விரும்புகிறார். ஆகவே இந்த நாளிலும் கூட உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய வேதனைகள் எதுவாய் இருந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சந்நிதியில் நீங்கள் வைத்து விடுங்கள். அல்லேலூயா, ஆமென். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார், அவர் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார்.
ஆகவே அவருடைய சந்நிதியில எல்லாவற்றையும் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடுன்னு சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. என்ன பாரமாக இருந்தாலும் தேவ சமூகத்தில் போய் நீங்கள் இறக்கி வச்சிருங்க. அது திருப்பி உங்களுக்குள்ளே வரக்கூடாது. அப்பொழுது தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். தேவன் உங்களுக்காக சகலத்தையும் செய்து முடிப்பார். ஆகவே கர்த்தருடைய பிரசன்னத்தில் எல்லாவற்றையும் வைத்து விடுங்கள். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட யார் யார் கர்த்தாவே பாரத்தோடு கூட கலக்கத்தோடு கூட எனக்கு முன்பாக நிற்கிற இந்த பிரச்சனை என்னால் எதிர்கொள்ள முடியாத, ஆமென், பலமான பிரச்சனையாக இருக்கிறதே, பயங்கரமான பிரச்சனையாக இருக்கிறதேன்னு சொல்லி அப்பா சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே விழித்து எழும்பி உம்முடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் வைத்து விட தேவ கிருபையினால் அவர்களை நிரப்புங்கப்பா. கர்த்தர் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா சோர்வுகள், கலக்கங்கள், குழப்பங்கள் மாறட்டும். கல்வாரி ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.